ஹலோ காய்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம demon slayer வந்து சீசன் 4 வர வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சீசன் 5 வந்து எப்போ தான் வந்து வரப்போகுதுன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி டீமன்ஸ் ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு சீசன் வந்து தமிழில் பார்க்க முடியாமல் மிச்சம் 3 சீசனும் பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து மொதல் சீசன் பார்க்காம இங்கிலீஷில் பார்த்துக்கிட்டு மிச்சம் இருக்க 3 சீசனும் பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்துக்கிட்டு ஃபினிஷ் பண்ணவங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சீசன் 5 எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, சீசன் 5 பார்த்தீங்கன்னா சீசனை வந்து ரிலீஸ் பண்ணுற போக மாட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து 3 மூவியாக தான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் சீசன் 5 இன்ஃபினிட்டி கேசல் ஆர்க்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 3 மூவியும் பார்த்தீங்கன்னா எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2025 தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்லாம் வந்து டீமன் ஸ்லேயர் சைட்லேருந்து விட்டுருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ பேச தான் வந்து இருந்த மாதிரி இருந்து. அந்த ட்ரெய்லர் நீங்கள் நான் பார்க்கலன்னா போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ட்ரெய்லர் ரொம்பவே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் சீசன் 4 பார்த்து முடிச்சவங்களுக்கு தெரியும் கடைசி 2 எபிசோடு வந்து எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு. நம்மளுடைய முசான் பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்துருப்பாரு, மாசான என்ட்ரி. அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா டீமன்ஸும் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி கேசலில் இருக்கதான் காமிச்சிருப்பாங்க. அப்புறம் நம்ம ஹஷிரா எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம டாஞ்சிரோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ள களத்தில் இறங்கியிருப்பாங்க மாசா. அதுலேயே நம்ம செனட்ஸுவும் பார்த்தீங்கன்னா மாசா மூஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியரும் இல்லாமல் பயமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக நான் ஒன்று இல்லைன்னா 2 பாத்துருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ஃபினிட்டி கேசலுக்குள்ளே போயிருப்பான். கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லா கசீராவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஃபினிட்டி கேசலுக்குள்ளே போகிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. கடைசி 2 எபிசோடும் பார்த்தீங்கன்னா அப்படியே புல்லரிக்கிற மாதிரி கூஸ் பம்ப் மாதிரி தாங்க இருந்துச்சு. எல்லா சீனுமே சூப்பராக இருந்துச்சு. மூசான் பார்த்தீங்கன்னா நம்ம டீமன் ஸ்லேயர் இருக்கக்கூடிய இடத்துக்கு மாசா என்ட்ரி கொடுத்து அவருக்கு லீடருக்கு முன்னாடியே ஃப்ரண்ட்ல வந்து நின்றுப்பாரு. அந்த சீனில் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து டீமன் ஸ்லேயரில் எந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்குமோ அதை வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். மூசான் பிடிக்குமா, வில்லன் பிடிக்குமா, இல்லைன்னா ஹீரோ பிடிக்குமா, அப்புறம் டாஞ்சிரோட தங்கச்சி பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசன் 4ல் பார்த்தீங்கன்னா எந்த எபிசோட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துன்னு சொல்லுங்கள். எனக்கு கடைசி 2 எபிசோடு வந்து மூசானோட வாக் பார்த்தீங்களா, அந்த என்ட்ரி பார்த்தீங்கன்னா அது வந்து தாறு மாதிரி தக்காளி சோறாக இருந்துச்சு. மூசான் பார்க்கறதுக்கே ஃபயராக இருந்தார். அந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா ஐஎம்டிபியில் பார்த்தீங்கன்னா 9 ரேட்டிங் மேலே போயிருச்சு. ஒன் பீஸுக்கு ஈடு கொடுத்த மாதிரி இருந்துச்சு அந்த எபிசோடு. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரியை பார்த்தோன்னே இதாண்டா என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு தோணிச்சோ அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் சிம்பிள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டீமன் ஸ்லேயர் வந்து என்னமோ வராதுப்பா, என்னமோ வந்து அதை பார்க்கண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் படாதுங்க. ஏன்னா வந்து டீமன் ஸ்லேயர் வந்து 2025 வந்துடும். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வந்து டீமன் ஸ்லேயரோட 5வது சீசன் ஐ மீன் மூவிக்கு வந்து யாரெல்லாம் வந்து வெயிட் பண்ணுறீங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மூவியை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு மூவியை வந்தால் பிடிக்குமா, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சீசனை வந்து ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லதாக இருந்தால்? ஏன்னா மூவினா பார்த்தீங்கன்னா ஒரேடியாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க, அதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீசன் வைஸாக வந்து இவங்க வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னா வாரத்துக்கு ஒரு எபிசோட் ரிலீஸ் பண்ணும்போது நம்ம வெயிட் பண்ணி கொஞ்சம் கழுத்து அரைச்சி போயிடும், அப்படி தான் இருக்கும். எந்த அனிமையை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு எபிசோட் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதோட வெயிட்டிங் லிஸ்ட்டோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாரத்துக்கு ஒரு எபிசோட் பார்க்குறது. நீங்கள் வந்து அனிமே இறங்குனா அந்த வாரத்துக்கு ஒரு எபிசோட் வச்சு பார்க்குறது விரும்புவீங்களா, இல்லை மொத்தமாக மூவி வரும்போது பார்ப்பது உங்களுக்கு பிடிக்குமா? அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய அனிமே பார்த்துருக்கீங்க நீங்கள். அதில் வந்து அந்த அனிமேலோட அனிமேஷனோட டீமன் ஸ்லேயரோட அனிமேஷன் வந்து எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். எனக்கு மற்ற அனிமையோட அனிமேஷனை கம்பேர் பண்ணும்போது டீமன் ஸ்லேயரில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அவங்களோட யூஸ் பண்ணுறோடைய அந்த ப்ரீத்திங் ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாட்டர் ஸ்டைலாக இருக்கட்டும், அப்புறம் ஃபயர் ப்ரீத்திங் ஸ்டைலாக இருக்கட்டும், அதோட அந்த விஷுவலைஸை பார்த்தீங்கன்னா டீமன்ஸோட கண், அப்புறம் நம்மளோட ஹஷிராவோட கண், அப்புறம் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சோடு, அவங்களோட டெக்னிக்ஸு எல்லாமே யூனிக்காக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கிற காமெடி, அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய ட்ரைனிங்கு, மோட்டிவேஷனு எல்லாமே நல்லா இருக்கும் டீமன் ஸ்லேயரில். டீமன் ஸ்லேயர் பார்த்தீங்கன்னா மொதல் சீசன் நான் வந்து இங்கிலீஷில் தான் பார்த்தேன். ஏன்னா இன்னுமே அவங்க தமிழில் வந்து ரிலீஸ் பண்ணாமல் தான் இருக்காங்க. அடுத்த 2, 3, 4 இந்த சீசன் தான் பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்குது. நண்பர்கள் வந்து யாரெல்லாம் வந்து இங்கிலீஷில் பார்த்துக்கிட்டு 3 சீசனாக வந்து தமிழில் பார்த்துக்கிட்டு என்னமே தமிழுக்காண்டி வெயிட் பண்ணுறீங்க, மங்கா பக்கமே போகல, புக்கையும் சாப்டர் ஒன்றுமே நான் வந்து பார்க்கல, நான் வந்து மூவி வந்த பிறகு வந்து அதை பார்க்குறதுக்கு ரெடியாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா மூவின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் எத்தனை பேர் வந்து இதுக்காண்டி வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து தெரிஞ்சுக்கிடுறேன். நான் டீமன் ஸ்லேயரில் பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் இங்கிலீஷில் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இங்கிலீஷோட நம்ம தமிழ் லாங்குவேஜ் சைடு வரும்போது நம்மளுக்கு புரிஞ்சு பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து வேறு லாங்குவேஜில் பார்க்குறோடைய ஃபேன்ஸ் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லுங்கள், ஜப்பனீஸ் இங்கிலீஷோ அப்புறம் நம்ம தமிழ் கம்பேர் பண்ணும்போது எந்த லாங்குவேஜ் வந்து டீமன் ஸ்லேயரில் பார்க்கும்போது நல்லா இருந்ததுன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து கம்பேர் பண்ணும்போது இங்கிலீஷும் தமிழும் நல்லா தான் இருந்து, ஆனால் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து இங்கிலீஷ் ஜப்பனீஸில் பார்த்துருப்பீங்க, அவங்களும் பார்த்தீங்கன்னா தமிழ் கூட ஒப்பீடு வந்து பார்த்து பாருங்கள், எந்த லாங்குவேஜ் வந்து சூப்பராக இருந்துன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள். அப்புறம் இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டீமன் ஸ்லேயர் வந்து ஃபேன் தான். அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோ இதுவரை பார்த்துருந்தீங்கன்னா டீமன் ஸ்லேயர் ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிடுறேன். அதுக்கப்பிறகு ஃபயர் ப்ரீத்திங் ஸ்டைல் யூஸ் பண்ணக்கூடிய ரென்கோக்கு வந்து யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு அந்த கேரக்டர் ரொம்பவே பிடிக்குங்க. அந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா அந்த ஹை ரேங்க் டீமன் கூடலாம் சண்டை போடும்போது ரென்கோக்கு பார்த்தீங்கன்னா தனியாளாக இருந்து உறக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரீம்லேயே சண்டை போடுவார். அதெல்லாம் பார்க்க சூப்பராக இருந்தது. அந்த எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அவங்க வந்து ரென்கோக்குன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. கடைசியில் அவங்க அம்மா சொன்ன சத்தியத்துக்காண்டி அவன் எப்படிலாம் ஃபைட் பண்ணுவான். உன்னை வந்து ஏன் ஸ்ட்ராங்காக படைச்சிருக்காங்க தெரியுமா, வீக்காக இருக்கவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணதுக்காண்டி தான் உன்னை ஸ்ட்ராங்காக படைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லுவாங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம ரென்கோக்கு பார்த்தீங்கன்னா எப்பவும் பார்த்தீங்கன்னா டீமன்ஸ் அழித்து மக்களை காப்பாற்றுறதுக்கே இருப்பார். அந்த எபிசோடு வந்து நம்ம ரென்கோக்கு வந்து சாவுடைய எபிசோடு வந்து யாருக்கெல்லாம் வந்து சேட்னஸை வந்து டீமன் ஸ்லேயரில் கொடுத்துச்சோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா சேட்னஸ் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் யாருக்கெல்லாம் வந்து ரென்கோக்கு வந்து சாகும்போது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரிங்க, அப்புறம் ஓவராலாக பார்க்கும்போது இந்த அனிமே வந்து பார்க்கும்போது நீங்கள் வந்து எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் என்னோடய சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டீமன் ஸ்லேயருக்கு அதாவது எல்லா சீசனுக்கும் 4 சீசனுக்கு இது வரைக்கும் வந்ததில் பார்த்தீங்கன்னா எனக்கு கடைசி சீசன் ரொம்பவே பிடிச்சிருந்து மூசானோட என்ட்ரி. அதுக்காண்டியே பார்த்தீங்கன்னா 10க்கு 9.5 ரேட்டிங் கொடுக்கலாம். எதுக்கு வந்து நான் 5 ரேட்டிங் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்து என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். ஏன்னா வந்து வெயிட் பண்ண வச்சுட்டானோ இல்லை அடுத்த சீசனுக்கு, ஐ மீன் மூவிக்கு. நீங்கள் வந்து உங்கள் சைடில் வந்து நம்ம டீமன் ஸ்லேயருக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்டை வந்து போடுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலர் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு பெல்னு ஒரு சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வழியாக டெய்லியும் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்க, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.